ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா யூபிஎல் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த phoskill அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மருந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்கில்ங்கிற மருந்து தான். இந்த மருந்தில் என்ன டெக்னிக்கல் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது monocrotophos thirty six percentage S L ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது சாலிபிள் லிக்விட், அதாவது நீரில் கரையக்கூடிய திரவமாக இருக்குது. அப்படின்னா இந்த மருந்தை வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு அது ஒரு தண்ணி மாதிரியே தெரியும். ஸ்மெல்லு மட்டும் லேசாக அடிக்குமே தவிர ம மற்றபடி வந்து அது லிக்விட் ஃபார்மேட்டில் தான் ஃபுல்லாகவே ஷோ ஆகும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்க்கும்போது நிறைய வகையான சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கும் தாவரத்தை மென்று உண்ணக்கூடிய பூச்சிகளுக்கும் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது மோரோவர் ஒரு காமனாக என்னென்ன பெஸ்ட்டெல்லாம் ஒரு தாவரத்தை தாக்குமோ அந்தந்த பூச்சிகளுக்கு இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும்னா நல்லாவே கேட்கும். என்னென்ன பூச்சிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் இன்செக்டிசைடு அப்படின்னா இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணோன்னாலும் செத்துரும். அதாவது இந்த மருந்து மேலே பட்டுச்சுனாலும் பூச்சிகள்லாம் செத்துரும். அப்படி இல்லை அப்படின்னாலும் அந்த தாவரத்தோட சாறை அந்த பூச்சிகள் வந்து உரியும் போதோ இல்லைன்னா மென்னும் போதோ செத்துரும். எதனாலன்னா இந்த மருந்து வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் தாவரத்தோட டிஷ்யூஸில் இது வந்து மிக்ஸ் ஆகி, அதாவது பெனட்ரேட் ஆகி இலைகள் வழியாக ஊடுருவி தாவரத்தோட சாறில் இந்த மருந்து வந்து நல்லா கலந்துரும். அப்படி கலந்ததுக்கப்புறம் அந்த சாறை உறிஞ்சுற பூச்சிகளாக இருக்கட்டும், அந்த இலைகளை ச அரித்து உண்ணக்கூடிய பூச்சிகளாக இருக்கட்டும், அது எல்லாமே செத்துரும். அதுமாரி இந்த மருந்து வந்து ஒரு ஆர்கனோபாஸ்பேட் குரூப்பை சேர்ந்தது. அதுமாதிரி இந்த மருந்தோட பயன்பாடுன்னு பார்க்கும்போது மோஸ்ட்லி முருங்கை விவசாயிகள் வந்து இந்த மருந்து பெரும்பாலான அளவில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. எதனாலனா முருங்கையில் ஏற்படக்கூடிய மொட்டு புழுன்னு சொல்லக்கூடிய அந்த சின்ன பட்வாம்ஸ்க்கும், அதுமாதிரி அந்த பட்வாம்ஸ்லேருந்து அப்படியே ஃபார்ம் ஆகி ரொம்ப சிவியர் ஆகும்போது இலைகளெல்லாம் அறுத்து அந்த முருங்கை மரத்தையே எல்லா இலைகளிலுமே அறுத்திரும். அந்த மாதிரி ஆகக்கூடிய நோய்களுக்கும் இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால இந்த மருந்து வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணோன்னா இது வந்து அந்த பூச்சிகளுக்கு ஒரு எரிச்சல் தன்மையை கொடுக்கும். அதே மாதிரி தாவரத்தில் வந்து லைட்டாக ஹீட் ப்ரொடியூஸ் பண்ண வைக்கும். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா இந்த பூச்சிகள் இருக்கும் போதும் செத்துரும். அதே மாதிரி தாவரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹீட் வந்து பூச்சிகள் வராத அளவுக்கு பார்த்துக்கும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எவ்வளோ அளவில் யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்ங்கிற அளவுலேயே நம்ம காமனாக யூஸ் பண்ணுறதுக்கு எல்லா வகையான தாவரத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நமக்கு டோசேஜ் கூட இருக்கணும், அதேமாதிரி நோயோட தீவிரம் வந்து அதிகமாக இருக்குது, பூச்சி தாக்குதலோட தீவிரம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு எம்எல்ங்கிறத ஒன்றே கால் எம்எல்லாவோ இல்லைன்னா ஒன்றரை எம்எல்லாவோ கலந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி நம்ம அதுக்கு மேலே டோஸ் போட்டு யூஸ் பண்ணோங்கிறது ஒரு சில ஸ்பெசிஃபிக்கான கிராப்ஸுக்கு தான் யூஸ் பண்ண முடியும். எப்படின்னா இப்போ எலுமிச்சை எடுத்துக்கிட்டோன்னா எலுமிச்சையில் இருக்கக்கூடிய இலைகளோட திக்னஸ்ங்கிறது வந்து மற்ற இலைகளோட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எப்படின்னா இப்போ நம்ம கத்திரிக்காயையும் எலுமிச்சை மரத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா கத்திரிக்காய் செடியும் எலுமிச்சை மரத்தையும் கத்திரிக்காயில் இருக்கக்கூடிய இலையோட கத்திரி செடியில் இருக்கக்கூடிய இலையோட எலுமிச்சையில் இருக்கக்கூடிய இலை வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் திக்கராக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இலைகளுக்கு வந்து நம்ம கூட ஒரு எம்எல் ஊற்றி பயன்படுத்தினாலும் என்ன ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எதனாலனா அந்த மாதிரி திக்கான லீவ்ஸ் இருக்கக்கூடிய தாவரம் வந்து இந்த ஹீட்டை வந்து தாங்கிக்கும், அவ்வளோ சீக்கிரம் வாடாது, பழுக்காது. இதுவே நம்ம இந்த கத்திரி மாதிரி இல்லைனா இந்த முருங்கை மாதிரி இருக்கக்கூடிய பயிர்களுக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு எம்எல் அப்படிங்கிற அளவில் நம்ம யூஸ் பண்ணோன்னா என்ன ஆகும்னா இலைகளெல்லாம் பழுத்து கொட்டிடும். ஓவர் ஹீட்டால் திருப்பி தழுத்து வெளியே வர்றதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்படி இல்லை நம்ம வந்து ப்ரிகாஷனாக முன்னெச்சரிக்கையாகவே எந்த ஒரு பூச்சும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா நார்மலாக நம்ம சொன்ன மாதிரி ஒரு எம்எல் ஊற்றி பயன்படுத்தினாலே ரிசல்ட் நல்லாயிருக்கும். என்னென்ன பூச்சிக்கு வந்து இந்த மருந்து கேட்கும்னு பார்க்கும்போது ஏபிட்ஸுன்னு சொல்லக்கூடிய இந்த அஸ்வினி பூச்சி கேட்கும். அதேமாதிரி த்ரிப்ஸுன்னு சொல்லக்கூடிய இந்த வால் பேனு கேட்கும். ஒயிட் ஃப்ளைஸுன்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளை கொசுக்கு கேட்கும். அதேமாதிரி மைட்ஸ், மைட்ஸுன்னு வரும்போது எல்லா வகையான மைட்ஸ், இந்த பிளாக் மைட்ஸாக இருக்கட்டும், கரும்பேன்கள், அதேமாதிரி செம்பேன் கேட்கும். அதாவது ரெட் மைட்ஸ், ரெட் மைட்ஸுன்னு சொல்லுவாங்க, ரெட் ஸ்பைடர் மைட்ஸுன்னு சொல்லுவாங்க, செம்பேன், செம்பேன் சிலந்தி இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதேமாதிரி ஷூட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய இந்த தண்டில் இருந்து அரிக்கக்கூடிய பூச்சிக்கு கேட்கும். அதேமாதிரி பட் மைட்டுன்னு சொல்லக்கூடிய மொட்டு பேனுக்கு கேட்கும். மொட்டு பேனுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இந்த பூக்கள்லாம் நிறைய மொ பேன் மாதிரி சின்ன சின்னதாக கருப்பாக இருந்து ஃபார்ம் ஆகி அந்த மகசூலை வந்து கெடுக்கும். அதேமாதிரி க்ரீன் லீஃப் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய பச்சை வெட்டுக்கிளி கேட்கும். இந்த பச்சை வெட்டுக்கிளியெல்லாம் பாதிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இலைகள் வந்து அதிகமாக அரித்து தின்னுக்கிட்டே இருக்கும். ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப சிவியராக இருக்கும்போது இலைகளை வந்து இது பாதிச்சிருக்க தோட்டத்தில் பார்க்குறதே ரேர் ஆயிரும். மோஸ்ட்லி இந்த லீஃப் ஹாப்பரோட தாக்குதல் வந்து பெரும்பாலும் அதிகமாக இருக்காது. அப்படி சிவியராக இருக்க பட்சத்தில் நம்ம வந்து இந்த மருந்தை யூஸ் பண்ணி இதை கண்ட்ரோல் பண்ணிடலாம், உடனே அழிஞ்சிரும். அதேமாதிரி வேறு என்னென்ன பூச்சி கேட்குன்னு பார்க்கும்போது மீலி பக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாவு பூச்சி கேட்கும். அதேமாதிரி நம்ம மைட்ஸுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அது எல்லா வகையான மைட்ஸுக்குமே கேட்கும். அது பேன்களுக்கு மட்டும்தான் கேட்கும், முட்டைகளை வந்து அழிக்காது. அதேமாதிரி லீஃப் மைனர்னு சொல்லக்கூடிய இந்த இலை துளைப்பான்னு சொல்லுவாங்க. என்ன ஆகும்னா இந்த இலைகளுக்கு மேலே ஒரு சின்ன புழு மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த இலைக்கும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கோட்டிங், அந்த லீஃப் கோட்டிங்க்கும் இடையில வந்து பெனட்ரேட் ஆகி அந்த பச்சையை வந்து தின்னுக்கிட்டே இருக்கும். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா இலைகள் பழுத்து கொட்டும். அதேமாதிரி இதோட அந்த புழுக்களோட எண்ணிக்கையும் அதிகமாகிட்டே இருக்கும். இதை வந்து இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலமாக குணப்படுத்திடலாம், அழிச்சிடலாம். இந்த பூச்சி தான், அதாவது இந்த லீஃப் மைனரோட தாக்குதல் வந்து முருங்கையில் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி அகத்திக்கீரையில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில கீரை வகையிலும் தக்காளியிலையும் இருக்கும், காய் வகை பயிர்லையும் இருக்கும். ஸோ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தாக்குதலுமே எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சுனாலும் இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணி ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதேமாதிரி க்ரீன் பக்குன்னு சொல்லக்கூடிய பச்சை வண்டுக்கு கேட்கும். அதாவது இந்த பச்சை வண்டு என்ன பண்ணுன்னா சாறை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது சாறு உறிஞ்சுற இடத்துல வந்து இலைகளில் மேலே புள்ளி ஏற்பட்ட மாதிரி தெரியும் இது இந்த சாறு உறிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது.
அதனால் அதை வந்து நம்ம இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணி அழிச்சிடலாம். இதுமாதிரி நம்ம சொல்லியிருக்கக்கூடிய எந்த ஒரு பூச்சிக்கும் இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுனாலும் ஆரம்ப நிலை பருவத்தில் இருக்கும்போது ஸ்ப்ரே பண்ணோன்னா ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால இது வந்து ஒரு லோ காஸ்ட்டான மருந்து தான். அதாவது குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மருந்து. ஆனால் இந்த மருந்து வந்து அதுக்காக அதிகமான பூச்சி தாக்கல் பரவல் ஏற்பட்டதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணோன்னா ரிசல்ட் கிடைக்கிறது கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் கிடைக்கும். உடனே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கிடச்சிடாது. அதனால இப்போ பேன் தாக்குதலுக்கு நம்ம இது கேட்கணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பேன் தாக்குதல் வந்து பொதுவாகவே அவ்வளோ சீக்கிரம் கட்டுப்படாது. இப்போ செம்பேனெலாம் எடுத்துட்டோம்னா கண்ட்ரோல் பண்ணுறது வந்து ரொம்பவே டைம் எடுக்கும். மருந்துகள் வந்து மாற்றி மாற்றி அடிக்க வேண்டியிருக்கும் ரொம்ப சிவியரான கண்டிஷன்ஸில். இதே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு சில பேன்கள், அதாவது ஒரு பத்து செடிக்கு ஒரு செடியில் தான் பேன் இருக்குன்னா முடிஞ்ச அளவு அந்த பேன் இருக்கக்கூடிய கொப்புகளை வந்து அந்த தோட்டத்தை விட்டு அகற்ற பாருங்கள். அதாவது இலைகளோ இல்லைன்னா கொப்புகளையோ உடச்சி அதை வந்து எரிச்சிடுறது நல்லது. அதேமாதிரி திருப்பி அந்த மாதிரி அந்த செடியிலையோ இல்லைன்னா அது பக்கத்து செடியிலையோ இருந்துச்சுன்னா அதையும் அதே மாதிரி பண்ணிடுறது நல்லது. அப்படி ஒரு வேளை இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது இந்த மருந்து யூஸ் பண்ணிங்கனாலும் இது வந்து கேட்கும். ரொம்ப சிவியர் கண்டிஷன்ஸுக்கு போகும்போது வந்து இது வந்து எந்த ஒரு பூச்சிக்குமே பெரிய லெவலில் கண்ட்ரோல் வந்து கிடைக்காது. ஒரு சில பூச்சிகளுக்கு மட்டும்தான் பெரிய லெவலில் கண்ட்ரோல் வந்து கிடைக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி, தாவர வளர்ச்சி ஊக்கி கூடயும் சரி, ஈல்டு என்ஹான்சர்னு சொல்லக்கூடிய தாவரத்தோட மகசூல் ஊக்கி கூடயும் சரி, அதே மாதிரி வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது இந்த பயோ என் பயோ கேன்னு சொல்லக்கூடிய ப்ரைமரி நியூட்ரியன்ஸை கூட சேர்த்து பயன்படுத்தலாம். எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். பூ வகை பயிராக இருக்கட்டும், காய் வகை பயிராக இருக்கட்டும், பழ வகை பயிராக இருக்கட்டும், இல்லைன்னா அழகுக்காக யூஸ் பண்ணுற செடிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வகையான தாவரத்துக்கும் யூஸ் பண்ணலாம். எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது நூறு எம்எல் வந்து தொண்ணூறுரூவாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நூறு எம்எல் வந்து சின்னதாக மாடி தோட்டமோ இல்லைனா வீட்டு தோட்டமோ வச்சுருக்கவங்க வாங்கி பயன்படுத்தலாம். அதேமாதிரி கால் லிட்டரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நூற்றி தொண்ணூறுரூவாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நூற்றி தொண்ணூறுரூவான்னு பார்க்கும்போது நமக்கு வந்து நூறு எம்எல் வந்து இரநூறு எம்எல்லாக கூட ஆகலை, கால் லிட்டரா இரநூத்தம்பது எம்எல் ஆகிருக்கு. ஆனால் நமக்கு ப்ரை ப்ரைஸ் வந்து குறைஞ்சிருக்கு. அதேமாதிரி இதோட ப்ரைஸ் அரை லிட்டருன்னு பார்க்கும்போது முந்நூறுரூவாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. முந்நூறுரூவா அரை லிட்டருன்னு வரும்போது நூறு எம்எல்லோட விலைன்னு பார்த்தா அறுபது ரூபா தான் வருது. இதுவே நம்ம வந்து நூறு எம்எல் பேக்கேஜ் தனியாக வாங்கினோம்னா தொண்ணூறுரூவா வருது. அப்போ நூறு எம்எல் கம்பேர் பண்ணும்போதே அரை லிட்டராக வாங்கும்போது நூறு எம்எலுக்கு முப்பது ரூபா மிச்சமாகுது. ஸோ இந்த மாதிரி காஸ்ட் எஃபிஷியன்சியாக அதிகப்படியான இடங்கள் வச்சுருக்கவங்க வந்து இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து முருங்கை மரம் வந்து ஒரு ஏக்கர் வச்சுருக்கோம் அப்படின்னா முருங்கை மரத்துக்கு சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கு அடிக்க வேண்டிய மருந்தோட அளவு வந்து ஒரு இரநூறு லிட்ரு தண்ணி தேவைப்படும். அந்த இரநூறு லிட்ரு தண்ணிக்கு நம்ம ஒரு எம்எல் அப்படிங்கிற அளவில் கலந்தோம்னா இரநூறு எம்எல் போதும். ஆனால் முருங்கை விவசாயிகள் வந்து பொதுவாகவே ஒரு எம்எலுக்கு பதிலாக நான் ஒன்றரை எம்எல், ஒன்றே கால் எம்எல் அந்த மாதிரி அளவில் பயன்படுத்துவாங்க. இப்போ ஒன்றரை எம்எல் அப்படின்னு பயன்படுத்தும் போது முந்நூறு எம்எல்கிட்ட தேவைப்படும். அந்த முந்நூறு எம்எலுக்கு வந்து கால் லிட்டருக்கு பதிலாக அரை லிட்டர் வாங்குறது காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும். அதேமாதிரி பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜும் குறைக்கலாம்.
இதுவே அதிகமான ஏக்கரில் மற்ற பயிர்களாக இந்த காய்கறி வகை பயிரான தக்காளி, வெண்டை, கத்திரி இந்த மாதிரி பயிர்களுக்கு இந்த மருந்து யூஸ் பண்ணுறவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் வாங்கி பயன்படுத்துறது இன்னும் பெட்டராக இருக்கும். ஒரு லிட்டரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது அறநூறுவாயிலேருந்து எழுநூறுவா வரை மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து கால் லிட்டராவோ அப்படி இல்லைன்னா நூறு எம்எல்லாக வாங்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுவே அரை லிட்டர் ஒரு லிட்டர்னு வாங்கும்போது ப்ரைஸோட கம்பேரிசன் ஒரு எம்எல்க்கான ப்ரைஸ் வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். எதனாலனா அது வந்து அரை லிட்டர்னு வரும்போது பேக்கேஜ் வந்து பிக் ஆயிடுது. அப்போ எதுக்கு ஒரு லிட்டர் தேவைப்படுறவங்க வந்து அரை லிட்டர் பேக்கேஜ் வாங்காமல் ஒரு லிட்டரை நேரடியாக வாங்க சொல்கிறோம் அப்படின்னா, பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜ் அரை லிட்டர் பேக்கேஜாக ரெண்டு வாங்கும்போது இருக்கிறத விட ஒரு லிட்டர் பேக்கேஜாக ஒன்று வாங்கும்போது வந்து நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் என்விரான்மெண்ட்டையும் ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இந்த phoskill மருந்தை பற்றின முழு விளக்கம். அதே மாதிரி இந்த monocrotophos thirty six percentage எஸ்எல்ங்கிறது வந்து மற்ற கெமிக்கல் பிராண்ட்லேயும் நிறைய பேரில் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறது வந்து நம்ம ஸ்க்ரீனில் ஷோ ஆகும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நிறைய கெ கெமிக்கல் பிராண்டில் இருக்குது. அதே மாதிரி எந்த கெமிக்கல் பிராண்டில் வாங்கினாலும் டெக்னிக்கல் கண்டென்ட் வந்து monocrotophos thirty six percentage S L ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது வாங்கி பயன்படுத்துங்க நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கோ இல்லைனா மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கோ யாருக்காவது இந்த மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து விவசாய சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.